வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் முருகனுடைய அருளால் பார்ப்பவங்களுக்கு எல்லா விஷயங்களும் சுபமாக நடக்கட்டும். முருகனுடைய அருளை பெற்ற ஒரு கோவில் தாங்க சிவன்மலை. இந்த சிவன்மலையில் வைக்கக்கூடிய பொருளால் பல்வேறு காலங்களில் பல்வேறு மாற்றங்களும் அதிசயங்களும் நிகழ்ந்திருக்கு. அந்த வகையில் தற்போது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்துள்ள பொருள் என்ன, இதனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி தொடர்ந்து வாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிவன் பார்த்தீங்கன்னா திரிபுரத்தை அழிக்க மேருமலையே வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி சிவன்மலைன்னு சொல்கிறாங்க. பார்வதி அகத்தியர்னு சிவனை நோக்கி தவம் செய்த தலனும் வள்ளியை மனம் முடிந்த முருகனும் பார்த்தீங்கன்னா வள்ளியுடன் இங்கு வந்து குடிக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. நீங்கள் திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும் சூரிய நாராயண கோவிலை சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படக்கூடிய சிறப்பு பலன்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை தரிசித்து வழிபடுவதால் உங்களுக்கு உண்டாகுங்க. சிவன்மலை முருகனை வழிபட்டால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிகம். நிகழ்வு குறித்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் அறிவதற்கு முன்னாடியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவில் தாங்க இந்த சிவன்மலை. சிந்தையடிக்கு சும்மா இருப்பது திறன் அரிதுன்னு சொல்லுவோம். பஞ்சபூதங்களின் சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரிய செயல்களை வென்றவர்கள் தான் நம்ம சித்தர்கள்னு சொல்லுவோம். அந்த வகையை சேர்ந்தவர்களில் ஒருவராக இருந்தவர் தாங்க சிவவாக்கியார். சிவவாக்கியார் வந்து பூஜித்த மலை தான் சிவன்மலைன்னு சொல்லப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா எங்கும் வளம் பொங்கக்கூடிய கொங்கு நாட்டில் காங்கேயத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. மலையின் மீது பார்த்தீங்கன்னா கோயில் கொண்டு அருள் பாலித்து வரக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோவில் பார்த்தீங்கன்னா கடந்த பல வருடங்களுக்கு முன்னாடியே பாட்டாளி மலைன்னு வழக்கத்தில் இருந்திருக்கு. அதன் பின் பார்த்தீங்கன்னா இங்கு வந்து சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களுடைய பெருந்துணையோடு தாங்க பக்தர்களுடைய ஒத்துழைப்பாலும் பல முயற்சி திருப்பணிகளை செய்திருக்காரு. அது முதலே இந்த மலை வந்து சிவன்மலைன்னு பெயர் பெற்றிருக்குது. இந்த காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்து மேய்ந்து வர வளம் பெற்று இருந்திருக்கு. பசுக்களை பொதுவாக சேய்னு தமிழில் கூறுவோம். சிவனின் சேயாக இருக்கக்கூடிய குகன் வந்து அமர்ந்து அருள்பாலிப்பதால சேமலைன்னு அழைக்கப்பட்டிருக்கு. பின்னால தான் சிவன்மலைன்னு மருவியதாகவும் சொல்லப்படுது. இந்த மலையினுடைய சிறப்பு குறித்து அங்கு சாமி கும்பிட வந்த ஈரோட்டை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பிரமுகராக இருக்கக்கூடிய ராஜேஷ் என்பவரிடம் பேச்சு கொடுத்தாங்க. அவர் நம்மிடம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவன்மலை முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சிறந்த திருத்தலன்னு இது கொங்கு நாட்டிலே பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற தலங்கள்ல இதுவும் ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு. இங்குள்ள முருகன் பார்த்தீங்கன்னா சக்தி நிறைந்தவர். தான் தெரிவிக்க விரும்புவதை பக்தர் கனவுல வந்துதான் கூறி கட்டளையிட்டு பின் நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த கோவில்னு சொல்லியிருக்காரு. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயில் பெட்டியில செம்பில் தண்ணீர் வைக்க உத்தரவு வந்திருக்கு. இதனால நாட்டில என்ன நடக்க போகுதுன்னு அது பற்றி அப்போது யாருக்கும் தெரியவில்லைன்னு சொல்லலாம். ஆனால் சில நாட்களிலே பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய மக்கள் மனங்களில் மாறாத வடுவாய் நின்றது பேரழிவுன்னு சொல்லக்கூடிய அரக்கன்னு சுனாமி அப்பாவி மக்களுடைய பல உயிர்களை பலி வாங்கிட்டுருச்சு. அப்போதுதான் இந்த பெட்டியில உள்ள பொருளுக்கு மதிப்பு இன்னும் அதிகமாயிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைத்து கோயிலை பூசை செய்ய சொல்லியிருக்காங்க. முன்பு காட்டில் சும்மா கிடந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலையை விட அதிக அளவுக்கு மார்க்கெட்டில் விற்பனையாயிருக்கு. அப்போது பார்த்தீங்கன்னா விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்த விலை இப்போது வரை பழைய நிலைக்கு திரும்பலைன்னே சொல்லலாம். அடுத்து அங்கிருந்து கரூரை சேர்ந்த தேமுக முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்த விஸ்வநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கோவில் மகிமை தெரிந்து அடிக்கடி வந்து சாமி தரிசனம் செய்து வரேன். இங்கு வந்துட்டு சென்றாலே ஒரு மாற்றம் நிச்சயனும் இந்த கோவிலினுடைய சக்தி பார்த்தீங்கன்னா அபூர்வமானதுன்னு சொல்லியிருக்காரு. முன்பு இதே போல ஒரு பக்தரின் கனவுல வந்து மண் வைத்து பூசை செய்ய சொன்னதாகவும் சொல்லப்படுது. அது முதலே இந்த பகுதியை சுற்றி நிலத்தினுடைய மதிப்பும் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு உயர்ந்து கொண்டே இருக்குதுங்க. அவ்வளவு ஏன் தமிழகத்துல பார்த்தீங்கன்னா என்றுமே பல இடங்கள்ல இதே நிலைதான் இருக்குது. இப்போது கூட சாமானிய மக்கள் நிலம் வாங்குவது குதிரை கொம்பாக தாங்க இருக்குது. அதே போல மற்றொரு பக்தரை கனவுல வந்து 500 ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு. அதன் பின்பு மக்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா 10, 20, 50 ரூபாய்க்கு மதிப்பு குறைந்து போயிருக்குதுங்க. ஏன் 100 ரூபாய்க்கு கூட மதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். தற்போது பலருடைய கைகளையுமே பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் சரளமாக புழக்கத்தில் இருக்கு. இதுதான் முருகனின் அருள்னு பெருமையாக சொல்லலாம். கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் கனவுல வந்து அரை பவுன் தங்கத்தை வைக்க பூஜை செய்ய சொன்னதாகவும் சொல்றாங்க. சாமிக்கு கொடுக்க தங்கத்தின் மீது காதலான்னு பலரும் வியந்து கிடந்திருக்காங்க. ஆனா அடுத்த சில நாட்களிலேயே அதன் உண்மை நிலவரம் பார்த்தீங்கன்னா உலகிற்கு தெரிய வர ஆரம்பித்திருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை தாறுமாறாக உயர்ந்தது அதேதான். பெண்ணை பெற்றவங்கள் எல்லாம் முருகா இது என்ன சோதனைன்னு குரலை உயர்த்தியவர்கள் இப்போது வரை பார்த்தீங்கன்னா முருகா நீதா என் பெண்களை கரை சேர்க்க வேண்டும்னு பிரார்த்தனை செய்து வராங்க. இப்படி நான் மற்றொரு பக்தர் கனவுல வந்து முருகப்பெருமானும் பார்த்தீங்கன்னா தேங்காய் வைக்க சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காரு. அது போலவே தேங்காயை வைத்து பூஜையும் நடத்திருக்காங்க. அப்போதுதான் தேங்காயின் விலையும் கூட தாறுமாறாக அதிகரித்தது. கொப்பரையின் தேங்காய்க்கு ஒரு மவுசு வந்துடுச்சுன்னே சொல்லலாம். அது கொப்பரை தேங்காய் ஊழல் வரை சென்று நின்றுருக்குதுங்க. தற்போது பார்த்தீங்கன்னா திருப்பூரத்தை சேர்ந்த கோடீஸ்வரர் என்ற பக்தர் கனவுல தோன்றி பச்சை அரிசி வைக்க சொல்லி உத்தரவானுச்சு. அதன்படியே அந்த பெட்டியில தற்போது பச்சை அரிசி வைக்கப்பட்டிருக்கு. மேலும் இதை சொன்ன கோடீஸ்வரர் என்ற பக்தர் பெயர், அவர் கோயிலின் வந்து சொன்ன தேதியும் மறக்காம குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. கடவுளை கனவுல சொல்லுகின்ற அந்த பொருளை அந்த பெட்டியில எப்போது வைப்பாங்கன்னு கோயில் ஊழியரிடம் கேட்டா, காங்கேயத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய திருப்பூர் வெள்ளை கோயில்னு, தென்னிலை, பரமத்தி, பல்லடம், கோவைன்னு பல சுற்றுப்புற கிராமங்கள்ல இருக்கக்கூடிய தனது பக்தர் கனவுல வந்துதான் சாமி தோன்றி பெட்டியில வைக்க வேண்டிய பொருள் பற்றி கூறுவாருன்னு சொல்லப்பட்டு, மறுநாள் அருள் வந்த நிலையில அந்த நபரும் பார்த்தீங்கன்னா தனது கனவுல சாமி தோன்றி சொன்னது குறித்து கோயில் நிர்வாகத்திடம் தெரிவிப்பாங்களா. அவர் சொன்னது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க நிர்வாகிகள் பூக்களை பொட்டலத்தில் வைத்து சாமி தரிசனம் செய்கிறாங்க. அதில் முதல் எடுப்பிலே பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூ வந்துச்சுன்னா முருகன் கனவுல தோன்றி கூறியது உண்மைன்னே எடுத்துக்கலாம். அந்த பொருளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அந்த பெட்டியில திரும்ப வச்சிடுவாங்க. கூடவே அருள் வந்து சொன்னவர் பெயர், அவர் ஊர் மற்றும் தேதி, நேரம் ஆகியவற்றை குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. தற்போது வரை பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி வைத்துள்ளாங்க. குருக்கள் ஒருவரிடம் கேட்டபோது அவர் நம்மிடம் பேசும் முன்பே சில மந்திரங்களை வாயில முணுமுணுத்தபடி தாங்க பின்பு குரலை உயர்த்தி தம்பி பச்சை அரிசி வைத்துள்ளது நல்ல சகுனன்னு தெரிவித்திருக்காரு. இதனால நாட்டில விவசாயம் செழிக்கும்னு அரிசி பஞ்சம் வராதுன்னு சொல்லப்படுதுங்க. சுபிட்சமாக இருக்கக்கூடிய காலமாகவும் அமைவதாக சொல்லியிருக்காரு.
திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு அருகில் தாங்க சிவன்மலையில் அமைந்திருக்கு இந்த கோவில். அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவிலுங்க. இந்த கோவிலில் தலை இறைவனாக சுப்பிரமணிய சுவாமியும், தலை இறைவியாக வள்ளி தெய்வானைங்க, தலை விருட்சமாக தோரோட்டி மரம் அமைஞ்சிருக்கு. தலை தீர்த்தம் பார்த்தீங்கன்னா காசி தீர்த்தம் தான். திருவிழாக்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம் போன்ற தினங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் முருகன் கோவிலில் இதுவும் ஒன்றுங்க. பால்வளமிக்க வனத்தில் கோவில் கொண்டு இருக்கக்கூடிய நல்ல மங்கை உடனமர சிரவணேஸ்வரர் மகனேன்னு அழைப்பாங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா மலைச்சாரலில் தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மனம் புரிந்து கொண்டு இங்கு தான் முருகன் குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி சிவன்மலைன்னு சொல்லப்படுது.
இந்த கோவிலில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. இந்த கோவிலில் பெரும்பாலும் பிரார்த்தனையாக திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மைன்னு நோய் பாதிப்புன்னு அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு தலமாக இருக்குது. அற்புத தலமாக இருப்பதால் வக்கரக சனி இதையே 9 முறை சுற்றி நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா எத்தனை பிரச்சனைகள்லாம் நீங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவீங்க. சனி பகவான் தனி சன்னதியில் எழுந்திருக்காரு. மலை மேலே சுரலோக நாயகி ஜரேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. காய்ச்சல் வந்தவங்க இங்கு வந்து மிளகு ரசம் வைத்து பூஜை செய்து உண்டாலே காய்ச்சல் நீங்கும்னு சொல்லப்படுது.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.